இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல். உலகம் அறியாத ரகசியம். சித்தன் அருள் 1263.
வணக்கம் அடியவர்களே, வாக்கின் உள் செல்லும் முன்னர் வாக்கு சுருக்கத்தை ஒரு வரை பட வடிவில் இங்கு அளித்துள்ளோம். இப்படத்தை நன்கு புரிந்து வாக்கின் உள் செல்ல நன்று. மார்கழி மாதம் வளிமண்டலத்தில் ஒரு படலம் சிறிய சிறிய ஓட்டைகளாகவே மாறும். வைகுண்டம் என்பதற்கு பொருள் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு என்கின்றார்கள். வளிமண்டலம்தான். அது வளிமண்டலத்தில் இறைவனால் உண்டாக்கப்படும் ஒரு ஓட்டைதான். அதாவது புண்ணிய உலகம் அங்கு இருந்து அருள் ஒளி திருக்கதிர்கள் திருப்பதி வந்து அடைகின்றது. முதலில் அவ்வொளி பெருமாள் மீது பட்டு அப்படியே பெருமாளை தரிசனம் செய்யும் பொழுது மனிதர்கள் மீது எதிரொலிக்கும். அடியவர்கள் பார்வைக்கு ஒரு விளக்க கட்சியாக இங்கு அளிக்கப்பட்டுள்ளது. மார்கழி மாதம் அவ்வொளியானது 1 முதலில் திருப்பதியில் விழும். அப்போது அவ்வொளி அருள்கள் கொடுக்கும் ஒளி. நோய்கள் நம்மை அண்டாது. 2 அடுத்த ஒளியானது இப்பொழுது ஒளியானது ஆதி நடராச பெருமான் சிதம்பரம் பின் அங்கு விழும். அப்போது தரிசனம் செய்தால் உடனடியாக கர்மத்தை நீக்கும். உயர்ந்த ஸ்தானத்தை அடைந்து விடலாம். 3 அடுத்து வருவது பழனி தன்னில் விழும் அவ்வொளியானது. அங்கு தரிசிப்பவர்களுக்கு அவ்வொளியானது மார்கழி மாதத்தில் தை மாதத்தில் கூட நிச்சயமாய் அதிகளவு படும். அப்பொழுது பிரதிபலிக்கும் பொழுது நிச்சயம் பெருவாழ்வு கிட்டும். 4 அடுத்த ஒளியானது அடுத்து அண்ணாமலையிலே அங்கே ஒளி விழும். அங்கு செல்பவர்களுக்கு மேலான எண்ணங்களை ஈசன் நிச்சயமாய் கொடுப்பார். 5 அடுத்து காசி தன்னில் விழும். அங்கு எதிரொலிக்கும் பொழுது அனைவரும் கூட புத்துணர்ச்சி பெறலாம்.
ஜனவரி 6, 2023 மார்கழி திங்கள் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு உற்சவத்தில் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்கள் ஆசிகள் இன்னும் நாராயணனே கொடுக்க தயாராகிக் கொண்டே இருக்கின்றான். ஆனால் மனிதனோ அதை பெற்றுக்கொள்ள தகுதிகள் இல்லை என்பதுதான் ஆணித்தரமான உண்மை. ஆனாலும் எதை எதையோ நினைத்து நினைத்து எதை எதையோ செய்து செய்து கடைசியில் பார்த்தால் அப்பொழுதுதான் பக்தி என்னவென்று கூட தெரிகின்றது.
அதனால் பக்திகள் என்பது எதற்காக செலுத்துகின்றான் என்பதை தெரியாமலே செலுத்துகின்றான் அப்பனே. இதனால் எப்படித்தான் நன்மைகள் ஆகும் என்பதை கூட மனிதனுக்கு புரியாமல், அதாவது தெரியாமல் அலைந்து திரிந்து கடைசியில் இறைவா இறைவா என்று ஓடோடி வந்து வந்து இறைவனை அடைந்தால் இறைவன் ஐயோ பாவம்தான் என்று சொல்லுவான். நலமாக இவ்மார்கழி திங்களில் அப்பனே சிறப்பு ஒன்றை யான் விவரிக்கின்றேன். நலமாகவே வளிமண்டலத்தில் ஒரு படலம் நல்விதமாகவே இருக்கும். அவைதன் நல்விதமாகவே பின் மனிதனுக்கு தெரியாதவைகள் கூட யான் சொல்கின்றேன் இப்பொழுது. அப்படலம் சிறிய சிறிய பின் ஓட்டைகளாகவே மாறும் என்பேன் அப்பனே. சரி பாதியாக சதுரமாக இருக்கும். அதில் கூட சரியான ஓட்டைகள் இம்மார்கழி திங்களில். அவ்வப்படலமானது மேல் நோக்கி பார்த்தால் அவ்வுலகம் புண்ணிய உலகம். இது எவருக்கும் தெரியாது என்பேன் அப்பனே. அவ் ஓட்டைகள் பின் தெரியும் பொழுது அங்கிருந்து ஒளியானது சரியாகவே முதலில் இங்கேதான் படும், திருமலை திருப்பதி கருவறையில், அதாவது ஏழுமலையானிடத்திலே. இதிலும் சூட்சமம் உள்ளது. ஏழுமலையான் இருக்கின்றானே, அங்கேதான் முதலில் அவ்வொளி திறக்கும். பெருமாள் மீது பட்டு அப்படியே பெருமாளை தரிசனம் செய்யும் பொழுது மனிதன் மீது எதிரொலிக்கும் என்பேன் அப்பனே. அப்பொழுது மனிதன் நின்று எவை வேண்டிக் கொண்டாலும் அவை நிச்சயமாய் நடக்கும் என்பேன் அப்பனே. இதை யான் பல ரூபத்தில் அப்பொழுது நீங்கள் முருகனாக நினைத்து வேண்டிக் கொண்டாலும், ஈசனாக வேண்டிக் கொண்டாலும், ஏன் பின் தேவியாக வேண்டிக் கொண்டாலும் நிச்சயம் தேவியே எந்தனுக்கு கொடு என்றால் உடனடியாக கொடுக்கப்படும் ஆசிகள். ஈசனே எந்தனுக்கு கொடு என்றால் நிச்சயம் உடனடியாக கொடுக்கப்படும். அப்பனே ஈசன ஈசனே முருகா முருகா என்று நினைத்தாலும் கூட உடனடியாகவே அப்பனே நிச்சயம் கொடுக்கப்படும். ஆனாலும் இதில்தான் சூட்சுமம் உள்ளது. இவை எப்படி சொல்ல வேண்டுமோ வரும் காலங்களில் நிச்சயம் மனிதனுக்கு யான் நிச்சயம் எடுத்துரைப்பேன். ஏனென்றால் மாய உலகில் எப்படி இறைவனை வணங்குவது, எப்படியெல்லாம் வணங்கக்கூடாது என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டால் அப்பனே ஆசிகள். மனிதனும் நல்விதமாகவே வாழ்ந்துவிடலாம். அவை மட்டுமில்லாமல் அவ்வொளி நாராயணன் மீது பட்டு எதிரொலிக்கும் போது மனிதன் மீதும் படும் பொழுது கூட நோய்கள் அண்டாது என்பேன் அப்பனே. இதுதான் சிறப்பு என்பேன் அப்பனே. ஆனாலும் சில மனிதர்கள் அங்கு இருக்கும் பொழுதே வினைகள் சில கர்மாக்கள் இருக்கின்றது. ஆனாலும் அங்கு திருமலை திருப்பதியில் இருப்பவர்களை கூட அப்பனே நோய்கள் வாட்டி வதைத்துதான் கொண்டிருக்கின்றது. இதற்கும் சரியான தீர்வு எப்படி என்பதையும் கூட நிச்சயம் சொல்வேன் அப்பனே. வரும் வரும் வாக்கியங்களில் கூட இங்கேயே உரைப்பேன் எப்படி எல்லாம் நோய்கள் வருகின்றது என்பதையும் கூட.
சரியான பாதையில். இதனால் மீண்டும் சொல்கின்றேன், அவ்வோட்டை ஒளி விழும் பொழுது அடுத்த ஒளியானது இப்பொழுது நடனமாடுகின்றானே நடராச பெருமான் சிதம்பரம், பின் அங்கு விழும். சரியான முறையிலே அவன் மேலே விழும். அப்பொழுதுதான் ஒளி பிரதிபலிக்கும் பொழுது இங்கு திருப்பதி ஒளியானது அப்பனே அருள்கள் கொடுக்கும் ஒளியானது, அங்கு சிதம்பரம் ஒளியானது கர்மத்தை நீக்கும் ஒளியானது என்பேன் அப்பனே. இதற்கும் ஒளியின் தன்மைகளைப் பொறுத்தே மாறுபட்டு இருக்கும். இவ்கர்மா எப்படி என்பதை கூட நிச்சயம் விளக்கப் போகின்றேன். அப்பொழுது அங்கே தரிசித்தால் அவ்வொளியானது அங்கு பிரதிபலிக்கப்பட்டு மனிதன் மீதும் படும் பொழுது கஷ்டங்கள் ஏற்படும். ஏனென்றால் அவ்வொளியானது படும் பொழுது அப்பனே பின் சிறிது சிறிதாக அப்பனே பின் கரையும் என்பேன் கர்மங்கள். ஏனென்றால் அப்பனே பின் சூடான நீரிலே உப்பை போட்டால் உடனடியாக நிச்சயம் கரையும். பின் உப்பை அதே போலதான் அப்பனே அவ்வொளியானது படும் பொழுது உடனடியாக கரைந்துவிடும். போக போக கர்மாக்கள் இவ்வாறு நிச்சயம் கரைப்பதினால்தான் நிச்சயம் அவனவன் உயர்ந்த ஸ்தானத்தை அடைந்து கொண்டே இருக்கின்றான் அப்பனே. அடுத்து வருவது பழனி தன்னில் விழும் அவ்வொளியானது. அங்கு தரிசிப்பவர்களுக்கு அவ்வொளியானது மார்கழி திங்களிலும் தை திங்களிலும் கூட நிச்சயமாய் அதிகளவு படும். அப்பொழுது பிரதிபலிக்கும் பொழுது அப்பனே நிச்சயம் பெருவாழ்வு கிட்டும். அவ்வொளியானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதனால் அதுவும் கூட முருகன் மீது விழுந்து விழுந்து அதனால் அப்பனே இவையெல்லாம் மனிதன் வடிவமைப்பதல்ல. அப்பனே இறைவனே எப்படி எங்கிருந்தால் மனிதர்களுக்கு ஆசிகள் கிட்டும் என்பதை கூட உணர்ந்து உணர்ந்து யாங்களும் உணர்ந்து உணர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனாலும் மக்களோ சென்று திரிந்து கொண்டு எங்கெங்கோ சென்று கடைசியில் ஏதும் நடக்கவில்லையே என்று பரிதவிக்கின்றார்கள் என்பேன் அப்பனே. அதனால்தான் சித்தர்கள் யாங்கள் வந்து நலமாகவே மனித குலத்திற்கு எப்படியெல்லாம் எடுத்துரைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றோம் அப்பனே. அதிலும் கூட ஏமாற்றுபவர்கள், அதிலும் கூட கேலி. இவையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்பதையும் கூட யாங்கள் அறிவோம். எங்களால் அனைத்தும் முடியும் என்பேன் அப்பனே. எங்கள் வாக்கு பின் இறைவன் வாக்குதான் என்போம் அப்பனே. யாங்கள் சொல்வதுதான் இறைவனும் கேட்பான். அதனால் மனிதன் தன்மைகள் வரும் காலங்களில் எல்லையை மீறிக்கொண்டே போகும். தாழ்வு நிலைகள், தாழ்வு எண்ணங்கள்தான் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் உயர்ந்த எண்ணங்கள் பின் பெறுவதற்கு ஒரே வழி. அடுத்த ஒளியானது அடுத்து அண்ணாமலையிலே அங்கே ஒளிவிழும். அங்கு செல்பவர்களுக்கு மேலான எண்ணங்களை ஈசன் நிச்சயமாய் கொடுப்பான். அங்கு செல்பவர்களுக்கு மேலான எண்ணங்களை ஈசன் நிச்சயமாய் கொடுப்பான் நலமாகவே.
மேலான எண்ணங்களை கொடுத்து கொடுத்து மாற்றுவதற்கு சமமான திருத்தலம் அண்ணாமலையே என்பேன் அப்பனே. அடுத்து பின் ஒரு குவியானது ஒளி குவிதல். குவி ஆடி லென்ஸ் போன்று ஒளியை குவித்து ஓரிடத்தில் குவிப்பது, எதிர்த்து நின்று போராடி நின்று மறுபக்கம் காசி தன்னில் விழும் என்பேன் அப்பனே. சரியாகவே அவ்லிங்கம் எங்கிருப்பதை என்பதைக் கூட அங்கு எதிரொலிக்கும் பொழுது பின் அனைவரும் கூட அப்பனே புத்துணர்ச்சி பெறும் என்பேன் அப்பனே. இதனால்தான் அப்பனே இன்னும் இன்னும் ஒவ்வொன்றாக சொல்கின்றேன் அப்பனே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சரியாகவே. அவ்மண்டலத்தை வைகுண்டம் என்றும் அழைக்கலாம். நேரடியாகவே அப்பொழுதுதான் வழிவிடும் என்பேன் மார்கழி மாதம் மட்டுமே அப்பனே. பின் நல்விதமாகவே இன்னும் வளிமண்டலத்தில் பல கோடுகளும் கூட பல வழிகளில் கூட அக்கோடுகள் மறைந்து மறைந்து போகும். எதை என்பதை கூட சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இவைதனில் மறைந்து விடுகின்ற பொழுது நம் திருத்தலத்திற்கு சென்று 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 அதிகமாக நற்பலன்களை வேண்டி வேண்டி இறைவா நீயே கதி என்று கதி நீயே என்று கூட அப்பனே துதித்து வந்தாலே நிச்சயம் இறைவனே வந்து அப்பனே நிச்சயம். இதையும் எதிரொலிக்கும் திறன் சித்திரை திங்களில் பின் வளிமண்டலத்தின் கோடு அப்பனே எதை என்று அரிய மங்கலாக காணப்படும் என்பேன் அப்பனே. பின் பூசைகள் பல பல. அவ்வொளியானது வளிமண்டலத்தில் ஒரு ஒளி வரும். அதனையும் இப்பொழுது யான் உதாரணத்திற்காகவே சொல்லுகின்றேன் அப்பனே. பெருமான் மீது படும் ஒளியானது இங்கே திருமலை திருப்பதி பல பூசைகள் அம்மாதத்தில் செய்கின்ற பொழுது இதை தன் அங்கு பிரதிபலிக்கும் என்பேன் அப்பனே. இவனுடைய ஒளி இங்கேயும் பட்டு அங்கேயும் பட்டு எதிரொலிக்கும் என்பதை கூட சரியாகவே பின் அவ் நேர்கோடானது சிறிதாக அப்பனே பின் மேம்படும். அனைவருக்குமே நல்லது ஏற்படும் என்பேன் அப்பனே. இதுதான் ஆணித்தரமான உண்மை என்பேன் அப்பனே. நிச்சயம் அக்கோடுகள் அழிந்துவிட்டால் உலகம் அழிந்துவிடும் என்பதுதான் எனது கருத்தாகவும், ஏற்கனவே யான் பல கண்டுபிடிப்புகள் கூட பல மக்களுக்கு உரைப்பதற்காகவே எழுதி வைத்திருந்தேன். ஆனாலும் அதையெல்லாம் சில நபர்கள் பயன்படுத்திக் கொண்டு தாம்தான் அனைத்தும் செய்தேன் என்று கூட அப்பனே மாற்றிவிட்டார்கள். அதை யான் பல வழிகளில் கூட எப்படி எடுத்துரைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் என்னுடைய புதுமையான விஷயங்கள் வெளிவரும் மக்களுக்காகவே என்பேன் அப்பனே. அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். யான் சொல்லாததை இவ்வுலகத்தில் எவருக்கும் தெரியாது என்பேன் அப்பனே. வைகுண்டம் என்பதற்கு பொருள் வைகுண்ட ஏகாதசி என்கின்றார்கள், வளிமண்டலம்தான் என்பேன் அப்பனே.
அவை திறக்கும் பொழுது அவ்வொளியானது நேர்கோடாகவே சரியாகவே விழும். இங்கே நலன்கள் திருமலை திருப்பதி எப்படி எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை கூட நிச்சயம் பின் பழனி தன்னில் கூட வரும் வரும் வாக்கியங்களில் கூட நிச்சயம் ஏராளமான செய்திகளையும் உரைப்பேன் என்பேன் அப்பனே. நலமாகவே நலமாகவே ஒளியை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்பனே. அதாவது ஒரு ஒளி வீச்சு இருக்கின்றது என்பேன் அப்பனே. அவை நம் கையில் இருந்துவிட்டால் அப்பனே எதை என்று கூட அப்பனே இறைவனுக்கு எவை என்று அறிய அறிய அனைத்தும் உந்தனுக்கு கிடைக்கும் என்பேன் அப்பனே. அதனையும் கூட நல்லோர்களை பார்த்து யான் வழங்கியும் வருவேன் வரும் வரும் காலங்களில் கூட நலமாகவே நலமாகவே அப்பனே. ஏற்றங்கள்தான் உண்டு அப்பனே. என்னென்ன எதற்கெல்லாம் செய்கின்றார்கள் என்பதை கூட தெரியாமல் செய்துவிடுகின்றார்கள். அதனால்தான் சரியான வழியில் இன்னும் இன்னும் ஏராளமான செய்திகள் உரைத்துக் கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. நலமாகவே ஆசிகள் ஆசிகள் அப்பனே. இன்னும் வாக்குகளும் செப்புவேன் அப்பனே. மனிதர்களுக்கு நல்வழி காட்டுவதற்கு அப்பனே ஆசிகள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.